அனைவருக்கும் வணக்கம். நாம் ஸ்ரீ ராமனுக்கும் ராமனுடைய குருவாகிய வசிஷ்டருக்கும் இடையிலே நடைபெற்ற ஞான சாதன உரையாடல் நூலாகிய யோகவாசிஷ்டம் என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கதைக்குள் கதை, கதைக்குள் கதை என்பதைப் போல இங்கே யோக வாசிஷ்டத்திலே வசிஷ்டர் சொல்லிய கதைக்குள்ளே லீலாவதி என்கிற ஒரு பதிவிரதை பெண்ணுக்கும் சரஸ்வதி தேவிக்கும் இடையிலே நடைபெற்ற உரையாடல் சொல்லப்பட்டு வருகிறது. இதிலே இறந்தவர்களின் ஆயுட்காலம் வேறு, வாழ்ந்து கொண்டிருப்பவர்களின் ஆயுட்காலம் வேறு என்பதை குறித்தான தரவுகளை கடந்த பதிவிலே பார்த்திருந்தோம். சற்று முன்பு, அதாவது எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்திருந்த ஒருவர்தான் நீ என்று சரஸ்வதி தேவி ஒரு பெண்ணிடத்திலே சொல்லுகிறார். லீலாவதி என்கிற அந்த பெண் குழப்பமுற்று, இதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையே, இது எப்படி ஒன்றாக இருக்க முடியும் என்று வினாவிடுக்கிறாள். அதற்கான விடையை சரஸ்வதி தேவி சொல்வதை இன்றைய பதிவிலே பார்க்கலாம். சரஸ்வதி சொல்கிறாள், காலம் தேசம் இரண்டும் ஒவ்வொருவருடைய மனநிலையை தழுவி இருக்கின்றன. ஒரே கால அளவு சில சமயங்களிலே வெகு சீக்கிரம் கடப்பதாகவும் வேறு சில சமயங்களில் மிக மெல்ல நடப்பதாகவும் எல்லோருடைய அனுபவம். சொப்பனத்திலும் மயக்கமான நிலையிலும் கால அளவு உணரப்படுவது இல்லை. ஆகவே காலம் என்பது நம் மனத்தின் நிலையை தழுவி இருக்கிறதே தவிர அது ஒரு தனி சத்தியம் என்று ஏற்படவில்லை. இதே மாதிரிதான் தேசமும். இவ்விரண்டும் சித்திலே பிரதிபலிக்கும் தோற்றமே. இந்த அகண்ட பிரபஞ்சத்தை ஒரு க்ஷண நேரத்தில் ஒரு தோற்றமாக நம் மனத்தில் காண்பதில்லையா? இதையே திருப்பிச் சொல்வோமாகில் மனத்தில் தோன்றிய ஆகாசமான தோற்றம் வெளிப்படையாக உருவமும் கனமும் கூடிய பிரம்மாண்டமான காட்சியாகிறது. ஆகையால் மனத்தில் தோன்றுவதும் வெளிப்படையாக காண்பதும் சித்தில் ஏற்படும் தோற்றங்களே. இதே மாதிரிதான் காலப்பிரமாணமும். பல வருஷங்களாக உன் மனத்தில் ஏற்பட்ட தோற்றம் வேறு சிலருக்கு சொற்ப காலமாக தோன்றலாம்.
இங்கே ஒரு கருத்தை நாம் காண வேண்டி இருக்கிறது. ஒருவர் ஒரு திரைப்பட காட்சியை காண்பதற்காக செல்லுகிறார். அவருக்கு நல்ல கதை சொல்லக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. தன் தோழர்கள் தோழிகளிடத்திலே தான் பார்த்து வந்த திரைப்பட காட்சியை பற்றி விவரிக்கிறார். அந்த காட்சியின் அடிப்படையையும் அதன் கதை ஓட்டத்தையும் கதாபாத்திரங்களை பற்றியும் சில நிமிடங்களுக்குள்ளாக சொல்லி முடித்து விடுகிறார். அவர் இரண்டரை மணி நேரம் பார்த்த காட்சியை இரண்டே நிமிடங்களிலே சொல்லி முடித்து விடுகிறார். கேட்டவருக்கு அந்த கதையின் விஷயம் புரிந்து விடுகிறது. பார்த்தவருக்கு இரண்டரை மணி நேரம், கேட்டவருக்கு இரண்டரை நிமிடங்கள் தான். இது எப்படி சாத்தியமாயிற்றோ அப்படித்தான் இறந்தவர்களுடைய நிலை என்பது வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு நீண்டதாக தெரிகிறது. வாழ்ந்தவர்களுக்கு நீண்டதாக இருக்கக்கூடிய காலம் என்பது இறந்தவர்களுக்கு சொற்ப காலமாக தெரிகிறது. இவை எல்லாமே நம்முடைய மனம் உருவாக்கக்கூடிய மாயைதான் என்று சரஸ்வதி தேவி லீலாவதி என்கிற பதிவிரதை பெண்ணிடம் சொல்லுகிறாள். இப்போது முதிய பிராயத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய என்னை போன்றவரிடத்திலே உங்கள் வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டால் சிறிது நேரம் கண்ணை மூடி வாழ்க்கையின் பழைய அனுபவங்களை அசை போட்டு பார்க்க முடிகிறது. எத்தனையோ இன்பங்கள் துன்பங்கள் இவற்றையெல்லாம் கடந்து வந்திருக்கிறோம். எத்தனையோ உறவுகள் நட்புகளை பார்த்திருக்கிறோம், இழந்தும் இருக்கிறோம். இவற்றையெல்லாம் சிந்தித்து பார்க்கும் போது ஒரு நெடுமூச்சுத்தான் தெரிகிறது. அது ஒரு பெரிய கதை என்று சொல்லி ஓய்ந்துவிடக்கூடிய நிலை ஏற்படுகிறது. நினைத்து பார்த்தால் சில வேளைகளிலே ஆனந்தங்கள் தோன்றினாலும் பல வேளைகளிலே துக்கங்கள் தான் மீதமாக இருக்கின்றன. கண்களை மூடி சிந்தித்து பார்த்தால் இதுவரையிலும் நாம் வாழ்ந்திருந்த வாழ்க்கை உண்மையா அல்லது மாயையா என்பது புரியாத குழப்பமாக இருக்கும். என் உடல் அப்போதெல்லாம் பலமாக இருந்தது, இப்போது பலகீனமாக இருக்கிறது. நான் ஓய்ந்து விட்டேனா? எனக்கு முதுமை வந்து விட்டதா? அடடே, இன்னும் சில காலத்திலே நான் இறந்துவிடப் போகிறேனா என்றெல்லாம் எண்ணி பார்க்கும் போது பெருமூச்சு விடுவதை தவிர வேறு செய்வதற்கு எதுவுமே இல்லை. வாழ்ந்திருந்த எத்தனை ஆயுட்காலம் மிக சொற்பமான காலமாக கண்முன்னே மின்னல் போல வந்து மறைகிறது. இதை பற்றித்தான் சரஸ்வதி தேவி இங்கே சொல்லுகிறார். ஜீவிதம் எடுக்கும் கிரமத்தை கவனிப்போமாகில் மரணத்திற்கு பிறகு இந்த ஜீவன் சூட்சும தேகத்துடன் எல்லாவற்றையும் ஸ்மரிக்கின்றது. ஆனால் சற்று முன்பு ஸ்தூல சரீரத்துடன் நடத்திய வாழ்வு முற்றும் அதன் கவனத்திற்கு வருவதில்லை. மேலும் இந்த சூட்சும ஸ்திதியில் இதற்கு முன் அனுபவித்தவைகள் அனுபவிக்கப்படாதவைகள் எல்லாம் ஞாபகமின்றி ஸ்மரிக்கப்படும். எல்லையில்லா கற்பனைகளை செய்து கொள்ள சக்தி வாய்ந்திருப்பதால் ஜகத், காலம், தேசம், சம்சாரம், பந்துக்கள் எல்லாவற்றையும் கற்பித்துக் கொள்ளுகிறது. இதற்கெல்லாம் காரணம் முன் செய்த செயல்களே.
ஆனால் இவைகள் ஜீவனுடைய நினைவுக்கு மாத்திரம் வருவதில்லை. ஏனெனில் அனுபவங்கள் தேகத்துடன் கூடி உண்டாயின. ஆகையால் அத்துடன் ஒளிந்தும் விடுகின்றன. ஆயினும் மறுபிறப்புக்கு வேண்டிய சங்கல்பங்களை அது செய்து கொள்ளுகிறது. இந்த ஸ்திதியிலே அனுபவிக்காதது கூட அனுபவித்தது போல தோன்றும். சொப்பனத்தில் அயல் மனிதனை தன் தகப்பனாக காணுவதைப் போல் ஜீவனுக்கு சங்கல்பமே முக்கியமான செயல். திரும்பி திரும்பி தேகத்தை எடுத்துக் கொள்வதும் இதனாலேதான். சிருஷ்டி எப்படி ஏற்படுகிறது என்பதை சரஸ்வதி தேவி மிக அழகாக இங்கே விவரித்து சொல்லுகிறார். ஒரு மனிதன் வாழ்ந்திருந்த போது இந்த உடல் கொண்டு வாழ்ந்த வாழ்க்கை அவசியமானதாக தோன்றுகிறது. உடலை நீங்கியான பிறகு இந்த உடல் கொண்டு வந்திருந்த உறவுகள் எல்லாம் துச்சமாக மதிக்கப்படுகிறது. உண்மை இதுதான். உடல் கொண்டு வாழ்ந்திருப்பவன் நிலை இறந்தவன் நிலைக்கு சம்பந்தமே இல்லாமல் போகிறது. இதை எப்படி ஒப்புக்கொள்வது என்று நமக்கு தோன்றலாம். நாம் உறங்கும் போது ஒரு கனவு காட்சியை காண்கிறோம். அந்த கனவிலே ஏழையாக இருக்கும் ஒருவன் செல்வந்தனாக இருப்பதாக கனவு காண்கிறான். அவனுக்கு தாயும் தந்தையும் வேறொருவராக இருக்கிறார்கள். உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள், சுற்றம் என்றெல்லாம் கூட வேறு விதமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு காட்சியை கனவிலே காண்கிறான். பொழுது விடிந்து கனவு கலைந்து எழுந்தான பிறகு அந்த காட்சியை சிந்தித்து பார்க்கும் போது இது எப்படி சாத்தியமாயிற்று என்று எண்ண தோன்றுகிறது. சிறிது நேரம் அந்த கனவு காட்சியை பற்றியதான குழப்பம் நீடிக்கிறது. அதன் பிறகு யதார்த்தத்துக்கு வந்த பிறகு இவையெல்லாம் மறைந்து விடுகின்றன. மறுநாள் வேறு ஒரு கனவு. இந்த கனவும் நனவுமான வாழ்க்கை எப்படி உண்மையோ அது போல இந்த உடல் கொண்டு வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த சொப்பன வாழ்க்கை என்கிற இந்த கனவு வாழ்க்கை மரணம் என்பது வந்த போது சர்வசாதாரணமாக அதை கடந்து செல்லக்கூடிய நிலையை கொடுக்கிறது. இதுதான் ஆன்மாவின் உண்மையான நிலை. இப்படி ஆன்மா ஒவ்வொரு நாளும் காணக்கூடிய கனவுகள் தான் நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிறவிகளாக இருக்கின்றன. ஒரு மனிதன் இயல்பான வாழ்க்கையிலே வாழ்ந்திருக்கும் போது உயர்ந்த மாளிகையிலே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். விரைவாக பயணிக்கக்கூடிய மகிழுந்தை ஓட்டிச் செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறான். உடல் கொண்ட வாழ்க்கையிலே இதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் கனவிலே இவை சாத்தியமாகின்றன. அந்த உலகம் வேறு, இந்த உலகம் வேறு. அதுபோல நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலகம் வேறு, நம்முடைய உண்மையான உலகம் வேறு. இதை புரிந்து கொண்டு விட்டால் இந்த பிறவிகளை பற்றியதான குழப்பத்திற்கு தீர்வு கிடைத்துவிடும். நாம் இப்போது வாழ்ந்திருக்கும் இந்த உலகம் நம்முடைய சங்கல்பத்தின் காரணமாக, அதாவது நம்முடைய ஜீவனின் சங்கல்பத்தின் காரணமாக இதையெல்லாம் காண வேண்டும், இதையெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணியிருந்த எண்ணத்தின் காரணமாக உருவாகிய கனவு காட்சி, சொப்பன காட்சி. இதை மேலோட்டமாக பார்க்கும் போது நம்ப முடியாமல் இருக்கலாம். ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் இதுதான் உண்மை என்பது புரிய வரும்.
லீலாவதி கேட்கிறாள், பிராமணனுடைய சங்கல்பத்தால் என் பர்த்தா ஏற்பட்டதாக இருந்தால் பிராமணன் யாருடைய சங்கல்பத்தால் ஜனனமானான்? மடக்கிவிடக்கூடிய துல்லியமான கேள்வியை லீலாவதி கேட்கிறாள். யாரோ ஒரு பிராமணன் தான் மனதிலே கொண்ட சங்கல்பத்தால் என்னுடைய கணவனாக பிறந்திருந்தான் என்று சொல்லுகிறீர்கள். அப்படி என்றால் அந்த பிராமணன் என்பவன் யாருடைய சங்கல்பத்தால் உதயமானான் என்று கேட்கிறாள். இது கோழி முன்னே வந்ததா, முட்டை முன்னே வந்ததா, செடி முன்னே வந்ததா, விதை முன்னே வந்ததா என்பதை போன்ற கேள்வி. இது திரும்ப திரும்ப வந்து கொண்டேதான் இருக்கும். அதன் தொடக்கம் ஆன்மாவிலே இருக்கும். ஆன்மா பிரம்மத்திலே இருக்கும். சரஸ்வதி சொல்கிறாள், பிராமண உற்பத்திற்கு பிரம்மத்தில் ஏற்பட்ட ஆதிஸ்மிருதி தான் காரணம். ஆதிஸ்மிருதிக்கு யாதொரு காரணமும் கிடையாது. காரண காரிய பாவம் பிரம்மத்தில் ஒவ்வாது. அதில் எது எப்பொழுது தோன்றியது என்று சொல்ல முடியாது. செடி முன்னே வந்ததா, விதை முன்னே வந்ததா என்று சொல்ல முடியாது. கோழி முன்னே வந்ததா, முட்டை முன்னே வந்ததா சொல்ல முடியாது. அது பிரம்மத்திற்கு மாத்திரமே தெரிந்த ரகசியம். பிரம்மத்தின் ஆதிஸ்மிருதி தான் இப்படிப்பட்ட சலனங்களுக்கு, சலன காட்சிகளுக்கெல்லாம் காரணமாகிறது. எல்லாவற்றுக்குமான எல்லா கேள்விகளுக்குமான பதில் பிரம்மத்திடம்தான் இருக்கிறது என்று சரஸ்வதி தேவி சொல்லுகிறார். லீலாவதி கேட்கிறார், உங்கள் உபதேசத்தால் என் அஞ்ஞானம் வெகுவாக நீங்கியது. ஆயினும் ஒரு மனக்குறை, அதை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதாவது அந்த பிராமணன் வசித்த இடத்தை உங்களுடன் நான் பார்க்க விரும்புகிறேன் என்று சொல்லுகிறாள். அவ்விடத்தை பார்க்க நீ உன் தேகத்தையும் பிரபஞ்சத்தின் நினைவையும் விட்டு மனத்தையும் நிர்மலமாக செய்து கொண்டு சங்கல்பித்துக் கொள் என்று சொல்லுகிறாள். எனக்கு உங்கள் அனுக்கிரகம் இருக்கும் பொழுது என் தேகத்துடன் போய் பார்க்க முடியாது. அதற்கு ஒரு யுக்தி உங்களால் செய்ய முடியாமல் இருக்குமா? ஜகத்தாகிய மனோமோகத்திற்கும் உருவமும் கணமும் கிடையாது. அது மனதால் கற்பிக்கப்பட்டது. அது மனிதனிடத்தே வெகுகாலமாய் வேரூன்றி விட்டது. இந்த மோகம் நீங்கும் வரையிலும் கணத்தை உடைய உடலே அதற்கு தடையாக இருக்கிறது. ஆகையால் நீ உன் உடல் மேல் உள்ள மோகத்தை நீக்கிக் கொள்ளும் வரையில் உன் எண்ணம் பூர்த்தியாகாது. உன் சங்கல்பத்திலே தோன்றும் தேகத்திற்கே உடலுடன் நீ போக முடியாமல் இருக்கும் போது வேறொருவன் சங்கல்பத்திற்கு, நரகத்திற்கு நீ எப்படி போக முடியும்? அப்படியானால் நாம் இருவருமே சூட்சும சரீரத்துடன் போவதாக இருக்கட்டும். அப்பொழுது சங்கல்பம் செய்து கொண்டு தேகத்தை விட்டுவிட என்னால் முடியும். நீங்கள் எவ்வாறு என்னுடன் வர முடியும் என்று கேட்கிறாள். சரஸ்வதி சொல்கிறாள், என் சரீரம் மிகவும் சூட்சுமமானது. அதற்கு எதுவும் தடங்கல் செய்ய முடியாது. என் சங்கல்பம் சித்தை காட்டிலும் வேறில்லை. ஆகையால் அது எங்கும் வியாபித்திருக்கிறது. நினைத்த மாத்திரம் அங்கே இருக்கலாகும். ஆனால் என்னை ஒட்டி கொண்டு நீ ஏன் என்னுடன் வரலாகாது என்று கேட்கலாம்.
ஸ்தூல சரீரத்துடன் கூடிய ஜீவன் முற்றும் சூட்சும சரீரமாய் இருப்பதுடன் ஒட்டாது. கற்பனையால் ஒரு மலையை சிருஷ்டி செய்யலாம், அதை ஆகாயத்தில் பறக்கவும் வைக்கலாம். ஆனால் அதை பூத சம்பந்தமான மலையால் தடுக்க முடியுமா என்று கேட்கிறார். இங்கே மிகப்பெரிய வாத பிரதிவாதங்கள் லீலாவதிக்கும் சரஸ்வதிக்கும் இடையிலே நடைபெறுகின்றன. சூட்சும தேகத்திலே சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் இன்னமும் நம்மோடு கலந்து உலவிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்படி இருக்கையில் தேகத்தை கொண்டிருக்கக்கூடிய நாம் சூட்சும தேகத்தில் இருக்கும் அவர்களோடு தொடர்பு கொள்வது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. ஆனால் அதுவும் ஒரு சமயத்திலே சாத்தியப்படுகிறது. எப்போது? முறைப்படி தீட்சை உபதேசம் பெற்று யோக பயிற்சி செய்து சுழுமுனை மத்தியத்திலே மனத்தை ஓட்டி நிறுத்தும் போது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கும் ஒன்றாக இணைந்து ஜீவசக்தியாகிய வாயுவாக மாறி சுழுமுனை மத்தியத்திலே ஒடுங்கும் போது சித்தர்களின் தொடர்பு கிடைக்கிறது. அவர்கள் நம்மோடு சம்பாஷணை செய்கிறார்கள். அவர்களிடமிருந்து நமக்கு தேவையானவற்றை நாம் பெற்றுக்கொள்ளவும் முடிகிறது. இது சாத்தியம்தான். பலருக்கு இது சாத்தியப்பட்டிருக்கிறது. நம்பியவர்களுக்கு இது நிச்சயம் கிடைக்கத்தான் செய்கிறது. இதை எப்படி புரிந்து கொள்வது? அனுபவத்திலே மாத்திரம் தெரிந்து கொள்ள முடியும். இந்த உடல் கொண்டு பார்க்கக்கூடிய உலகம் வேறு, உடலுக்கு அப்பாற்பட்டு பார்க்கக்கூடிய உலகம் வேறு. சூட்சும தேகமாகவே சரஸ்வதி முதலாகிய சித்தர்கள், சித்தினிகள் இருக்கிறார்கள். உண்மை ஞானத்தை தெரிந்து கொள்வதற்கு அவ்வப்போது அவர்கள் தொடர்பும் ஏற்படுகிறது. அவர்கள் அவ்வப்போது வந்து வந்து மறையக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இந்த மாய நாடகம் எவ்வளவு காலத்திற்குத்தான் நீடிக்கும்? இதிலிருந்து விடுபட முடியாதா? இதை முழுமையாக புரிந்து கொள்ள முடியாதா? விடையை அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.